Christmas பண்டிகையை கொண்டாடும் வகையில் kovai Saravananpatti பகுதியில் உள்ள புரோஜான் மால் வர்த்தக வளாகத்தில் கண்ணை கவரும் வகையில் 50 அடி உயரத்தில் உலக அதிசயங்களில் ஒன்றான ஐபிள் டவர் அமைக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் பண்டிகை வருகின்ற 25ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் தற்போது முதலே கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் தொடங்கியுள்ளன. அதன் ஒரு பகுதியாக கோவை புரோஜன் மால் வர்த்தக வளாகம் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளதுடன் ஆங்காங்கே கிறிஸ்துமஸ் மரங்களும் அலங்கார தோரணங்களும் முகப்பு வாயிலில் அமைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் வாடிக்கையாளர்களை கவரும் வகையில் சுமார் 50 அடி உயரத்தில் உலக அதிசயங்களில் ஒன்றான புகழ்பெற்ற ஐபிள் டவர் நிறுவப்பட்டுள்ளது. வண்ண வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ள இந்த கோபுரம் சிறுவர் முதல் பெரியவர் வரை அனைவரையும் வெகுவாக ஈர்த்து வருகின்றது. வருகின்ற 31ஆம் தேதி வரை இந்த டவர் காட்சிப்படுத்தப்பட உள்ளதுடன் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக வளாகத்தில் உள்ள அனைத்து நிறுவனங்களிலும் 10 முதல் 60% வரை தள்ளுபடி விற்பனை நடைபெற உள்ளதாகவும் குழந்தைகளுக்கான விளையாட்டுகள் மற்றும் பரிசுகள் ஆகியவை இடம்பெற உள்ளதாகவும் புரோஜோன் மாலின் இயக்குனர் விஜய் பாடியா மற்றும் விற்பனை பிரிவு தலைவர் பிரிங்ஸ்டன் நாதன் ஆகியோர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தனர்.
Good evening all. Thanks for coming for the press people and digital media people. Prozone எப்போதுமே பார்த்தீங்கன்னா வருஷத்தில் ரெண்டு விழாக்களை வந்து ஃபெஸ்டிவலை வந்து ரொம்ப கிராண்டாக கொண்டாடுவோம். ஒன்று தீபாவளி, இன்னொன்று கிறிஸ்மஸ் நியூ இயரோட சேலு, அந்த செலிப்ரேஷன்ஸ் எல்லாமே. இந்த வருஷம் கிறிஸ்மஸோட கேப்ஷன் பார்த்தீங்கன்னா லெஸ் கிறிஸ்மஸ் மேஜிக்னு எடுத்திருக்கோம். ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு விழாவாக இருக்கும் இது. டிசம்பர் 15லேருந்து ஜனவரி 1 வரலும் இதோட செலிப்ரேஷன்ஸ் இருக்கு. இந்த லெஸ் கிறிஸ்மஸ் மேஜிக்கில் ஒரு பெரிய அட்ராக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி இருக்க இந்த 50 ஃபீட் ஐஃபில் டவர். கோயம்புத்தூர்லேயே பார்த்தீங்கன்னா இதுதான் எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ பெரிய ஒரு ஐஃபில் டவர் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஐஃபில் டவர் மக்களோட பார்வைக்காக வச்சிருக்குது. இது ஒரு அட்ராக்ஷனுக்காக வச்சிருக்கோம். இது இல்லாமல் இந்த சேல் பார்த்தீங்கன்னா அப் டு 60% சேல் வந்து எல்லா பிராண்ட்ஸுமே போய்கிட்டு இருக்கு. இந்த கிறிஸ்மஸ் நியூ இயர்க்காக ஸ்பெஷல் சேல் வந்து அப் டு 60%. அதே மாதிரி இப்போ தீபாவளியில் பண்ணுற மாதிரி நம்ம ஷாப் அண்ட் வின்னு இந்த ஸ்லோகன் கான்டெஸ்ட் இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நியர்லி ஒரு 10 lakhs worth வந்து ப்ரைஸ் இருக்கும். இதோட ஷாப்பிங் எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா 4999, 4999 ரூபா ஷாப்பிங் பண்ணுறவங்க இந்த ஸ்லோகன் கான்டெஸ்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
இந்த ஐஃபில் டவர் மட்டும் இல்லை, என்டையர் மாலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்மஸ் தீமா வந்து டெக்கார் பண்ணியிருக்கோம். அது கோயம்புத்தூர் மக்கள் எப்போதுமே வந்து ப்ரோசோன்னா ரொம்ப எதிர்பார்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாயிருச்சு. அதனால இந்த டெக்காரை வந்து ரொம்ப ஒரு பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கோம். கிறிஸ்மஸோட ஈவெண்ட்டும் நிறைய பிளான் பண்ணியிருக்கோம். இந்த 3 நாள் பார்த்தீங்கன்னா 23, 24, 25, இந்த 3 நாளுமே கிறிஸ்மஸ் ரிலேட்டடாக இருக்க நிறைய ஈவெண்ட்ஸ் இருக்கு. கிட்ஸ் சாண்டா ரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரன் வச்சிருக்கோம். அது குழந்தைங்க.